அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, வணக்கம். மலைகளின் அரசன், மூலிகைகளின் பிறப்பிடம், தென்னாட்டு தட்சிணகாசி என்று போற்றப்படுவது திருக்குற்றாலம். இந்த திருக்குற்றாலத்தில் விழும் ஒவ்வொரு துளி நீரிலும் ஈசனின் கருணை கலந்திருக்கிறது. பிறவி பெருங்கடலில் தத்தளிக்கும் ஒரு ஆன்மா தன் கர்ம வினைகளை எண்ணி உருகும் தருணம் இது. கருணை விழும் இடமாம் குற்றாலத்தின் மலையெங்கும் மௌனமாக தவம் செய்கிறது பச்சை. அந்த தவத்தின் நெற்றியில் கருணையாகச் சிதறுகிறது குற்றாலம். இங்கு மழை நீராக மட்டும் விழுவதில்லை, பாவம் கழுவ, பாரமும் கரைய பிரார்த்தனையாய் விழுகிறது. அருவியின் ஓசை ஒரு மந்திரம் போல ஒலித்து கொண்டே இருக்கிறது. உள்ளத்தின் கட்டுகளை ஒவ்வொன்றாய் அவிழ்க்கும் ஈசனின் உச்சரிப்பு. உடை நனைவதைப் போல அகங்காரம் நனைந்து போக உடலோடு சேர்ந்து உளமும் சுத்தமாகிறது. குற்றாலநாதா, உன்னிடம் குளித்தவன் நீரிலல்ல, கருணையில் மூழ்குகிறான். இங்கு அறுக்க நினைக்கும் பந்தமும் அடங்குகிறது, விலக்க நினைக்கும் வினையும் வழியிலே கரைந்து விடுகிறது. அதனால்தான் குற்றாலம் ஒரு ஊர் அல்ல, குளியல் ஒரு செயல் அல்ல. இது ஈசன் அளிக்கும் உள சுத்திகரிப்பு. ஒன்பது அருவிகள் குற்றாலத்தில் உள்ளது. இந்த முக்கியமான அருவிகளில் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான குணம் கொண்டவை. பேரருவி என்பது இருநூற்றி எண்பது அடி உயரத்திலிருந்து விழும் மிகப்பெரிய அருவி. அடுத்தது ஐந்தருவி. அது ஐந்து கிளைகளாக பிரிந்து விழுகிறது. பார்ப்பதற்கு ஆதிசேஷனின் ஐந்து தலைகளைப் போல இருக்கும். பழைய குற்றாலம் பாறைகளுக்கு இடையே அழகாக வழிந்து வரும் அமைதியான அருவி இந்த பகுதியில் உள்ளது. குழந்தைகள் குளிப்பதற்கு ஏற்ற ஆழம் குறைந்த பகுதி புலி அருவி. மலையின் உச்சாணி கொம்பில் தேன்கூடுகள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ள மிக அழகான அருவி தேனருவியாகும். மருத்துவ குணங்கள். குற்றால அருவி நீர் வெறும் தண்ணீர் மட்டுமல்ல, அது ஒரு மூலிகை தீர்த்தம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அரிகை வகை மூலிகைகளின் மீது பட்டு இந்த தண்ணீர் வருவதால் இதில் குளிப்பது உடல் பிணிகளையும் மன அழுத்தத்தையும் நீக்கும் மருந்தாக கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் குற்றாலம்னு சொன்னால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே திரிகூடராசப்ப கவிராயர் திருக்குற்றால குறவஞ்சி என்ற அற்புத படைப்பை வழங்கியுள்ளார். ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்கக் காண்பது யோகியர் உள்ளம் என்ற வரிகள் குற்றாலத்தின் சிறப்பை இன்னும் மேன்மையாக பறைசாற்றுகின்றன. மேலும் குற்றால சீசன்னு பார்த்தா ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் வரை இங்கு வீசும் சாரல் காற்றும் இதமான காலநிலையும் ஒரு தனி அனுபவம். குற்றால சாரல் என்றாலே அது ஒரு கொண்டாட்டம்தான். கர்மவினையை அறுக்க இறைவனை வேண்டி நிஜமாகவே அந்த அருவிகளில் நனையும் பொழுது எல்லா பாரமும் குறைந்தது.
உடல் லேசாவதும் போன்ற உணர்வு ஏற்படும். குற்றாலத்தின் ஆன்மீக சிறப்புகளில் மிக முக்கியமானது சித்திர சபை. நடராஜ பெருமான் நடனமிடும் ஐந்து சபைகளில் இதுவும் ஒன்று. இதன் கலை நுணுக்கங்கள் மற்றும் இதனை பற்றிய வியப்பூட்டும் தகவல்கள் பல உளது. சிவபெருமானின் திருநடனத்தை காணும் ஐந்து சபைகளில் ஒவ்வொன்றும் ஒரு உலோகம் அல்லது ஒரு பொருளால் குறிக்கப்படும். அதில் குற்றாலம் சித்திர சபை, அதாவது சபை ஆஃப் பெயிண்டிங்ஸ் என்று போற்றப்படுகிறது. ரத்தின சபை என்பது திருவாலங்காட்டிலும், கனக சபை என்பது சிதம்பரத்திலும், வெள்ளி சபை என்பது மதுரையிலும், தாமிர சபை என்பது திருநெல்வேலியிலும், சித்திர சபை என்பது நமது குற்றாலத்திலும் உள்ளது. ஓவியங்களின் கருவூலமாக திகழ்கிற இந்த சபையின் உட்புறச் சுவர்கள் முழுவதும் அற்புதமான வண்ண ஓவியங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. மூலிகை வண்ணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவியங்கள் அனைத்தும் ரசாயன கலப்பின்றி முற்றிலும் இயற்கையான மூலிகை சாறுகளின் கொண்டு வரையப்பட்டவை. நூற்றாண்டுகள் கடந்தும் இவை இன்றும் பொலிவுடன் இருப்பது ஒரு அதிசயம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள், தேவார மூவர், ராமாயணம் மற்றும் மகாபாரத காட்சிகள் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்ட ஓவியங்களாக சுவரை அலங்கரிக்கின்றன. பொதுவாக மற்ற கோயில்களில் சபை என்பது கருவறைக்குள்ளேயோ அல்லது ஒட்டியோ இருக்கும். ஆனால் குற்றாலத்தில் குற்றாலநாதர் கோவிலுக்கு வெளியே சற்று தள்ளி தனியாக ஒரு அழகிய கட்டிடமாக சித்திர சபை அமைந்துள்ளது. இக்கோவிலின் மேற்கூரை செப்புத் தகடுகளால் வேயப்பட்டு மேலிருந்து பார்த்தால் சங்கு போன்ற வடிவத்தில் காட்சியளிக்கும். மர வேலைப்பாடுகள்னு பார்த்தா ஓவியங்கள் மட்டுமின்றி இங்குள்ள மரத்தூண்கள் மற்றும் கூரைகளில் உள்ள செதுக்கல்கள் பாண்டிய நாட்டு சிற்பக்கலைக்கு சான்றாக விளங்குகின்றன. சித்திர சபைக்கும் அகத்தியருக்கும் உள்ள தொடர்புன்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் விஷ்ணு சிலையிலிருந்து லிங்கமாக மாறிய பொழுது அவர் ஆடிய திரு நடனத்தை அகத்திய முனிவர் இங்கிருந்து தான் தரிசித்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் மார்கழி திருவாதிரை திருநாளில் இங்கு நடராஜ பெருமானுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும். இந்த சபையில் உள்ள ஓவியங்களும் இறைவனின் கருணையை பல கோணங்களில் விளக்குகின்றன. அங்கு சென்றால் நம் கர்ம வினைகள் மறைந்து அந்த ஓவியங்களில் உள்ள அமைதி நம் மனதிற்குள் பூரணமாக இறங்குவதை உணர முடியும். மேலும் கர்ம வினைகள் கரையேற்றும் குற்றாலநாதனின் கருணை நம்மை ஆட்கொள்ளட்டும். பொதிகை மலை பெற்ற புண்ணிய தீர்த்தமே விதிமுறை மாற்றிடும் விந்தை நீர். மதியணிந்த குற்றாலநாதன் குளிர்மலைச் சாரலில் முற்றாக நீங்கும் வினை. ஆயிரம் மூலிகை அள்ளி வரும் அருவி காயத்தின் நோய் நீக்கி காக்கும் மாயப்பிறவி அறுக்கின்ற அருமருந்து அண்ணல் திருவடியே சரணடைந்து வாழ்வாய் மனமே. அருவி அழுக்கை மட்டும் துடைப்பதில்லை, குற்றாலநாதனின் பாதம் சரணடைந்தால் அது நம் கர்ம வினையின் சுவடுகளையும் துடைத்துவிடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். இதுபோன்ற ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களுக்கு Madhurabaashiniயை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.